ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவர் சின்னதாக ஒரு கோழி பண்ண ஆரம்பித்து அதுலேருந்து நாட்டுக்கோழி முட்டையை தயார் பண்ணி விற்கிறது வந்துட்டுருக்காரு. ஸோ இப்போ சென்னையில் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அழகான ஒரு பாக்ஸ் போட்டு ஒரு முப்பது முட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கு பேக்கேஜ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து சாஃப்ட் பேக்கிங் ப்ளஸ் வந்து முட்டை எதுவுமே டேமேஜ் ஆகலை. அப்பியரன்ஸும் பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. தொட்டு பார்க்கவே அப்படியே சாஃப்டாக ஷெல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது, வலு வலு வலுன்னு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது மெயினாக வாங்கினது என்னென்னா, அம்மாவுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறனால ஹை ப்ரோட்டீன் கொடுக்கணும் டயட்டு. பாப்பாவும் வந்து வளர்ந்துட்டுருக்கா, அவளுக்கும் ஹை ப்ரோட்டீன் கொடுக்கணுங்கிறனால தான் வாங்கியிருக்கேன். தண்ணியில் கழுவி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. ஸோ ப்ரௌனிஷ் அப்படியே தான் இருக்குது, கலர் போல். ஸோ இது நான் ஒரிஜினல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டுக்கோழி முட்டை தான். ஸோ ஒரு முட்டை வந்து பதினஞ்சு ரூபா, முப்பது முட்டை நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன லெவல் விவசாயியை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. இந்த அது வந்து ஒரு இனிஷியேட்டிவ் தான் அவர் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே என்னோடய ட்ரேயில் அடுக்கிட்டேன். ஸோ வந்து ப்ரோ எக்கில் பார்த்திங்கன்னா வந்து high protein, vitamin A, vitamin D, omega fatty acids எல்லாமே அதிகமாக இருக்கும். ப்ளஸ் நாட்டுக்கோழி முட்டையில் எக்ஸ்ட்ரா சொல்லவே வேண்டாம், நிறைய சத்துக்கள் அதிகமாக நுண் சத்துக்கள் இருக்கும். இதை பார்த்திங்கனாவே எல்லோ யோக்கை பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அது நாட்டுக்கோழி முட்டை தான் அப்படின்றது. ஸோ இந்த முட்டை பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ரௌனில் அழகாக இருந்தது பார்க்கவே. ஸோ எல்லாமே சாஃப்டாக எடுத்து தேவையானதை மட்டும் எடுத்து இந்த வீக்குக்கு தேவையானதை எடுத்து ட்ரேயில் அடுக்கி வச்சுக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் வேக வச்சும் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வேக வச்சு, ஸோ சூடாக இருந்தது. நல்ல சூடு வந்து நம்ம இப்போ சட்டிலலாம் நம்ம ப இது பண்ணோன்னா கொதிக்கும் பார்த்திங்களா, கொஞ்சம் நேரம் விட்டு, அந்த மாதிரி ரொம்ப நேரமே சூடாக இருந்தது. அது சூட்டோடையே நான் வந்து ஷெல்லை பிரித்ததுனால ஒரு மாதிரி இருந்தது. ஸோ மற்றதை ஆற விட்டு கொஞ்சம் ஷெல்லெல்லாம் உடச்சிட்டு பார்த்தோம். பாப்பா வந்து கட் பண்ணி பார்த்தா இவ்வளோ ஏன் எல்லோ கலரில் யோக் இருக்குது அப்படின்னு அவள் வந்து என்கிட்ட கொஷின் கேட்டுட்ருந்தா. அது சில பிக்மெண்ட்ஸ் இருக்கும், கரோட்டின், சாந்தோஃபில்ஸ் அந்த மாதிரி பிக்மெண்ட்ஸ்னாலையும் ப்ளஸ் கோழி என்ன சாப்பிடுதோ அதை பொறுத்து தான் இந்த கலர் வரும், எல்லோ கலர் அந்த மாதிரி. ஸோ நேச்சுரல் ஃபுட்டு சாப்பிடும் போது நாட்டுக்கோழியில் வந்து அதோட எக் யோக் கலர் வந்து டிட்டர்மைன் பண்ண முடியும். ஸோ வந்து இது பயங்கரமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ளஸ் வந்து ஹை ப்ரோட்டீன் டயட்டுங்கிறனால எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லா வயசினருமே. ஒரு முட்டை ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் வந்து வீட்டுக்கே கொரியர் அனுப்பிடுவாங்க. ஸோ வந்து சேஃபாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இதை இல்லாமல் நெய், தேன், மற்ற மற்ற பொடி வகைகள், கிச்சனில் தேவைப்படுற மசாலா வகைகள் எல்லாமே வந்து நேச்சுரலாக செஞ்சிட்ருக்காங்க. என்ன தேவையோ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.